Hi, hello, welcome to RAVANABAVASA YouTube channel. நான் உங்கள் சுபாஷ். இன்னைக்கு ஆன்மீகம் அறிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூடாரவல்லியை பற்றியும் அதனுடைய விரத முறைகளை பற்றியும் பார்க்க போகிறோங்க. இதை பற்றி நான் சொல்கிறத விட வைகானாச ஆகம பிரதிநிதி லக்ஷ்மி நரசிம்மர் உபாசகர் மற்றும் எஸ்பி கோயில் பாடலாத்ரி நரசிம்ம பெருமாள் அர்ச்சகருமான டாக்டர் நாராயண பட்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. வாங்க ஒன்று ஒன்றா கேட்டு நம்ம தெரிஞ்சுப்போம். அண்ணா நமஸ்காரம்ண்ணா. அண்ணா, இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த கூடாரவல்லிக்கு ஆண்டாள் பாசுரத்துல எப்படி எப்படிலாம் விரதங்கள் அனுஷ்டிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாண்ணா? மக்களுக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்கண்ணா.
ஜிதந்தே நமஸ்தம்பு சம்பூத விஷ்ணு ஜிதந்தே ஜெகத் தட்சிணாவதாரः ஜிதந்தே ரே பாடலாத்ரோ நிவாசன் ஜிதந்தே நாரசிம்ம பிரசீத பிரசீத. RAVANABAVASA YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்கள். அதாவது ஆண்டாளுடைய திவ்ய அவதாரம், பூமாதேவியோட ஒரு அவதாரமாக ஆண்டாள் இங்க உலோகத்துல பிறந்து ஸ்ரீ கண்ண பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மா சொல்லக்கூடிய கிருஷ்ணரை திருக்கல்யாணம் செய்வதற்காகவும் அவரை வந்து மணந்து பெருமாளை அடைவதற்கான வழிகளை தன் தோழிகளே கோபியர்களாக கொண்டு அவர் எண்ணி ஒரு பத்து பாசுரங்களிலிருந்து மார்கழி நீராட அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாசுரங்கள் தொடங்கி அதுல இருந்து எல்லாரும் எழு எல்லாரும் எழுப்புறார் போல அதிகாலை பொழுது எழுந்து பகவான நாமத்தை சொல்லணும். இந்த மாதத்துடைய பலனை நாம் எல்லாம் அனுபவிக்க வேண்டும். பெருமாள் எழுந்துக்கிற நேரத்துல அவர் பாசுரங்கள் சொல்லும் பொழுது அவர் கடைக்கண் பார்வை நம்ம மேல படும். அவர் நாமங்கள் சொல்லும்போது அவருடைய பார்வை நம்ம மேல படும். ஒரு ஒரு பாசுரத்தில் முக்கியமா சொல்லியிருக்கார். அந்த நோன்புகள்லாம் இருந்து இந்த கூடாரவல்லின்ற பாசுரத்துல விசேஷமான
கூடாரை வெல்லும்சீர்க் கோவிந்தா! உன்தன்னைப் பாடிப் பறைகொண்டு யான்பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனையும் பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன்பின்னே பால்சோறு மூடநெய் பொழிந்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோ எம்பாவாய்.
அதுல ஆண்டாள் என்னென்ன சொல்லியிருக்கார் அதை எங்க பெரியவா சொன்ன விஷயங்களை இங்க பகிர்ந்துக்கிறேன். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. கூடாரை வெல்லும் அப்படின்னா கூடாரை யாரு கூடயும் சேரக்கூடாதவர்கள், நம்ம இடத்துல அப்போ பெருமாளை பணியாதவர்கள், திருமா போட இருப்பவர்கள், நான் பகவானை ஏற்றுக்க மாட்டேன், வணங்க மாட்டேன். அதுபோல அந்த கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, அவர்களை கொல்றதில்ல, வெல்ற அவரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு ஆண்டாள் இந்த இடத்துல மறைமுகமா கூடொருவரை வெல்வதில்லை அப்படின்னா பெருமாளை வணங்குபவர்கள் வெல்லன்னா என்னது, தோற்கின்றார். யாரிடம் பெருமாள் தோற்கின்றார், பகவான் தோற்கின்றார்னா பக்தனிடத்துல தன்னுடைய தோல்வியை வந்து காமிச்சுக்கிறார். ஒரு குழந்தை இடத்துல அவர் அப்பா குழந்தைய போட்டி போடுறோம்னா நம்ம பொண்ணோ பையனோ அவன்கிட்ட போட்டி போடும்போது நம்ம அவன்கிட்ட ஜெயிக்கணும்னு நினைக்க மாட்டோம். அந்த கேம்ல தோத்து அவன் குழந்தையோட சிரிப்பை பார்ப்போம். அதற் போல பெருமாள் இந்த இடத்துல பகவான் வந்து நம்ம இடத்துல தோற்கின்றார். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தார் போல கூடாரை வெல்லாதவர் அப்படின்னு, கூடுறவரை வெல்லாதவர் அப்படின்னு கூடுறவர்னா நம்ம எல்லாம் பக்தி பெருமாளை சரணாகதி அடைந்தவரத்துல தோல்வியை ஏற்றுக்கொள்கின்றார். எப்படி ஏற்றுக்கொள்கின்றார்? உதாரணமா பார்த்தோம்னா மகாபாரதத்துல எல்லாரும் சொல்ற போல பீஷ்மருடைய பிரதக்னி, அதை முன்கோள் காட்டி சொல்லலாம். என்னன்னா பகவான் வந்து பாரத போர்ல போர்ல ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு பிரதக்னி பண்ணார், சத்தியம் பிரமாணம் செய்தார். அர்ஜுனனுக்கு வெறும் ரதசாரத்தை மட்டும் செய்தார். பீஷ்மர் வந்து அந்த நேரத்துல வந்து நான் கிருஷ்ணரை ஆயுதம் எடுக்க வைப்பேன் சபதம் கொண்டார். அந்த இடத்துல எப்படி அதை நிரூபிக்கிறார்? பக்தனுக்காக தன் பக்தன், ஏன்னா பீஷ்மர் அவ்வளவு பெரிய பெரிய மனுஷன், நல்ல ஒரு பிதாமகன், நல்ல ஒரு அஷ்ட வசுக்கள்ல ஒரு பெரிய மகான், பகவானுடைய ஐக்கியமாகக்கூடியவர், பகவானுடைய பக்திக்கு உண்டானவர். அவர் இடத்துல வந்து அவர் தோற்கக்கூடாது என்பதற்காக பகவான் வந்து அந்த அர்ஜுன் மூன்று இரண்டு நாட்கள் அந்த தப்பு அந்த போர் புரியும் பொழுது கொஞ்சம் டிலே பண்ணி ஆயுதம் எடுக்கிறதுக்கு யோசிச்சு யோசிச்சு பண்ணியிருந்தா நல்லா உடனே பண்ண முடியல. பீஷ்மர் அங்கே வர சேனைகளை அழித்து விட்டார். அந்த நேரத்துல கிருஷ்ணருக்கு கோபம் வந்தது, என்ன நீ இவ்வளவு நேரம் பண்ணிட்டு இருக்கிய சொன்னா இது அப்படின்ட்டு அவர் ஒரு தேர் சக்கரத்தை எடுத்து சக்கராயுதம் போல சொல்லிட்டு கிட்ட எடுத்துன்னு போறார். ஆயுதம் கூட எடுக்கல, ஆனா ஆயுதம் எடுக்கிற போல அதை இதை எடுத்த ஏந்தி போகிறச்சே பீஷ்மர் அதை பார்த்து நினைச்சார் பகவானை எடுக்க கஷ்டம்னு. அது ஒரு நிமிஷம் சந்தோஷம். உடனே அர்ஜுனன் தடுத்து, கிருஷ்ணா நீ பிரதட்சணை பண்ணதுக்கு இதுவா பண்ணக்கூடாது, நீ தோத்த அரப்பன் ஆயிடும், சத்தியம் செஞ்சிருக்க, நானே அதான் செய்கின்றேன்னு அந்த போர் இருக்கு. பீஷ்மர் மேல அப்புறம் அம்பு அதெல்லாம் எழுதுறார். அது போல பகவான் வந்து தன் பக்தன் இடத்துல தோற்கின்றது, தோல்வியை ஒத்துக்கொண்டிருக்கிற போல் தடுத்து விசேஷமா சொல்றாரு. என்னென்ன சொல்றாருன்னா, உந்தன்னை பாடி பறைகொண்டு யாம் பெரும் சம்மானம். இந்த மாதிரி உன்னை பாடிட்டோம், நான் உன்னை போன பாசத்திலே சேவிச்சுட்டோம், சேவிச்சோன்னே எனக்கு சம்பாவனம் பெருமாள் இடத்துல கேட்கிறேன். சம்மானம் அப்படின்னா சம்பாவனை, நான் எனக்கு உண்டான வெகுமதிகள், நான் உன்னை சேவிக்கிறேன், எனக்கு எல்லாமே கொடு, நல்ல விசேஷங்கள், நல்ல செல்வங்கள் எல்லாமே வேணும். அப்படி ஆண்டாள் ஒரு ஒரு பாசத்திலே ஆல்ரெடி எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அந்த பாசுரத்திலே மாதம் மும்மாரி பொழியிலும் செல்வங்கள் நிறைஞ்சு ஒழியிலும் பார் நிலை நீர் எல்லாம் விவசாயங்கள்லாம் செழிப்போடு இருக்கணும்னு எவ்வளவோ சொல்றார். அதே போல ஆடி மழை கண்ணால வந்து அந்த விசேஷமான மழை பொழியுது. இப்ப நிறைய இடத்துல வெள்ளம் அது இதுவா இருக்கு, புயல்ன்ற இதுவா இருந்தாலும் அந்த நேரத்துல அளவா இருக்கணும்னு ஆண்டாள் வேண்டிட்டு நம்ம அதெல்லாம் பண்றோம். இது மீறி ஏன் இவ்வளவு சீற்றங்கள் நடக்கிறதுன்னா, எல்லாரும் பக்தி பூண்டு இருந்தா சீற்றங்கள் நடக்காது.
எல்லாரும் பகவான் மேலே கூடாரை வெல்லும், கூடாரா இருக்கக்கூடாது, கூடரவரா இருக்கணும். அதனாலதான் கூடாரவல்லிக்கு அவ்வளவு விசேஷம். அது போல நாடு போக பிரசினா நன்றாக சூடகமே தோல் வளையே தோடைய செவிப்பூவேன்னு எல்லா அணிகலன்களையும் போட்டுக்கிறார். ஆண்டாள் வந்து திவ்யமான சூடகமே தோல் வளைய தோடைய வளையல் எல்லாம் மாட்டிட்டு விசேஷமாக பகவானிடத்துல சேவிக்கு. இன்னும் பல்கலம் யானை ஒன்னா எல்லா அணிகலன்களையும் அணிந்து பகவானிடத்துல வந்து அதுக்கப்புறம் ஆடை உடுத்தின்னு அப்படின்னு சொல்றாரு. ஆடை உடுப்போம் ஏன் முதல்ல ஆடை சொல்லாம நகை சொல்லாம அவ்வளவு அவசரம். ஆண்டாளுக்கு வந்து பகவானை சேவிக்கின்ற ஆவல்ல நகையெல்லாம் போட்ட அப்புறம் அப்புறம் ட்ரெஸ் இந்த ட்ரெஸ் போடலாமா ஒரு குழப்பம் வருது இல்லையா? அது போல ஆடை உடுப்பும் அதன் பின்னே பால் சோறு. இதுதான் முக்கியமான நாள். அந்த நாளுக்கு உண்டான விசேஷத்தை குறிக்கக்கூடியது. என்ன விசேஷம் அப்படின்னா சாப்பிட்றதுன்றது முக்கியம். நித்திய நாள்ல வெண்பொங்கல் மட்டும்தான் தருவா. ஆனா இந்த நாட்கள் சக்கரை பொங்கல் விசேஷமா, அதுவும் எப்படி நெய் மிதந்து இருக்கணும், மூட நெய் பொழிந்து அந்த அதாவது அக்காரடிசல் சொல்லுவா. அக்காரடிசல்ன்றது பண்ணுவோம். நிறைய ஊர்ல சக்கரை பொங்கலா பண்ற. சில இடத்துல பால் சோறு, இதுல ஆண்டாள் குறிச்சிருக்கிறது ஷீரா அன்னம் பால் சோறு. ஷீரா அன்னம்னா பால் சோறு. ஷீரா அன்னன்றதுக்கு தனி ஒரு வீடியோவே போடலாம். அந்த அளவுக்கு விசேஷமான ஒரு உணவு. அதெல்லாம் ஆண்டாள் பெருமாளுக்காக சமர்ப்பிக்கிறார். அதை எப்படி சொல்றாரு? மூட நெய் பொழிந்து முழங்கை வழிவார். கொடுக்கறச்சேவே நம்ம கையில வாங்கின பிரசாதம் வாயில போறதுக்கு முன்னாடி இந்த முட்டி கை வழியா கை வாரன்னா கை வழியா போகும், நெய் ஊறும். நான் சின்ன வயசுல வாங்கும் போதெல்லாம் வந்திருக்கு. அந்த மாதிரிதான் கொடுப்பா. அது ஒரு ஆசையா போகும். அந்த பால் சோறு பெருமாளுக்கு அமுது படைத்து பெருமாள் நைவேத்தியம் செய்த பிரசாதத்தை நாம் உட்கொள்கின்றோம். அதனால இன்னும் அந்த பிரசாதத்துக்கு உண்டான மகத்துவம் கூடுகின்றது, ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடியது. அதனால யார் யார் இந்த மார்கழியில போகல, நான் ஒரு நாள் கூட மார்கழியில எழுந்து போகல, உடம்பு முடியல, முன்ன வேணா போவோம் சின்ன வயசுல அப்படின்னா இந்த kudaravalli, அதாவது இந்த மாதத்துல தனுர் மாதம்ன்றது சிறப்புனா நிறைய பார்ப்போம். இந்த தனுர் மாதத்துல இருபத்தி ஏழாம் தேதி இந்த kudaravalli அப்படின்ற பாசுரம் இந்த இருபத்தி ஏழாம் நாள் வரும். இந்த வருடத்துல ஜனவரி பதினொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலே வருது. லீவு நாள் தான். நீங்க எழுந்துட்டு போயிட்டு வந்து அப்புறம் கூட வேலைகள்லாம் பார்க்கறதுக்கு சௌகரியமா இருக்கும். எல்லாரும் தவற விடாமல் ஆலயத்திற்கு சென்று ஐந்து ஐந்து முப்பது மணிக்கு எல்லா கோவிலையும் நடக்கும். முப்பது பாசுரங்கள் கூறி அன்றைய பாசுரங்கத்துக்கும் தனியா சொல்லுவோம். முப்பது பாசுரம் முடிஞ்சு சிற்றஞ்சிறுகாலே வெங்கக்கடை சேவிச்ச உடனே இந்த கூடாரவல்லின்ற பாசுரம், சில பாசுரம் தான் ரெண்டு முறை சேவிக்கிறதுன்னு வழக்கம். அதுபோல இந்த கிட கூடாரவல்லின்றது விசேஷமா இருக்கும். கூடாரவல்லியும் சரி கோவிந்தான்னு பெருமாள் எல்லாருக்கும் பரிசுகள் கொடுக்கின்றார். ஆனா அது போல பெருமாள் நமக்கு பரிசு கொடுக்கின்றார். என்னென்ன பரிசுகள் கொடுக்கின்றார், நமக்கு எது தேவையோ அதை ஆண்டாள் மூலியமாக பகவானிடத்துல நம்ம எல்லாம் பெற்றுக்கொள்கின்ற ஒரு நாள். ஆகையினால எல்லாரும் இந்த கூடார வெல்லும் என்ற பாசுரத்துக்கு ஏற்றாற் போல இந்த kudaravalli உற்சவத்திற்கு சன்னதிக்கு சென்று எல்லாரும் சேவித்து பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் ரொம்பவும் அற்புதமாக மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னீங்க.
மேலும் அண்ணா கிட்ட கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கு. அது அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்போம். Until Baba, see you, take care, signing off Subash.